வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு இந்த பனிரெண்டு லக்னங்களுக்கு, அதாவது பனிரெண்டு லக்னங்களில் ஏதோ ஒரு லக்னத்தில் எல்லாருமே பிறந்திருப்பீர்கள். அதில் வந்து கடன் தொல்லை அமைப்பு ஐயா, எந்த லக்னக்காரர்களுக்கு எப்படி இது இந்த கடன் அமைப்பு எப்படி வேலை செய்யும்? அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் கடன் இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே கடன் வாங்கக்கூடிய தன்மையில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. அது யதார்த்தம். ஆனால் அதிலிருந்து விடுபடும் தன்மை எந்த அளவுக்கு, எந்த டிகிரி, அது எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு லக்னங்களுக்கு இந்த கெடுதல் செய்யும், அதாவது எந்த உறவின் முறைகளால் தொல்லை வரும், அண்ணன் தம்பி இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் அதையும் போய் பாருங்கள். அதே சமயம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, இப்போ வந்து என்னென்னா, ஸோ நம்மளுக்கு தெரியும் காலச்சக்கரத்துக்கு முதல் ராசி மேஷம், கடிகார சுற்றில் தான் எல்லாமே வரும். வீடியோ முதல் தடவை பார்க்குறவங்க இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி வந்து ஃபிக்ஸ்டாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷ், இது மகரம், கும்பம், மீனம். இப்போ மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் இது வந்து ஃபிக்ஸ்டு, இது மாறவே மாறாது. எந்த இடத்துல நீங்கள் பிறக்கும்போது, உதாரணத்துக்கு நீங்கள் பிறக்கும்போது லக்னம் இங்கே விழுந்ததுன்னா இது கடக லக்னம், கடக ராசியில் விழுந்திருந்தால் அதை கடக லக்னம் தான் நீங்கள் பிறந்த லக்னம். அதே ராசி சந்திரன் எங்கே இருக்கோ, இப்போ சந்திரன் நீங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு சந்திரன் வந்து கும்பத்தில் இருந்ததுன்னா கும்பராசி உங்களுடைய ராசியாக இருக்கும். இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பு புரட்டாதி, இதில் ஏதோ ஒன்று நீங்கள் பிறந்த நட்சத்திரமாக இருக்கும். இதுதான், இது வந்து பேசிக், இது மாறவே மாறாது. இப்போ என்னென்னா, இப்போ லக்னத்திலிருந்து சில கட்டங்களில் கிரகங்கள் இருக்காது. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது, ஒன்பது கிரகங்கள் தான் இருக்குது. அப்போது ஏதோ ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் மாறி மாறி இருக்கும் உங்களுக்கு. அது கிரகங்கள் அப்படியே ஸ்கேட்டராக இருக்கலாம், இல்லை ஒரே ராசியில் நான்கு ஐந்து கிரகங்கள் இருக்கலாம். அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்ப தனித்துவம் வாய்ந்தது. இப்போது ஒரு ராசியில் கிரகம் இல்லை, உதாரணத்துக்கு லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லை. அப்போ எதை அதிபதியாக எடுக்கிறதுனா, இந்த எந்த கிரகத்தை எடுக்கணும்னா இந்த வீட்டு கடக ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன், சிம்ம ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். இது மாறவே மாறாது. இது வந்து ஸ்டாண்டர்ட். அதாவது வீட்டு ஹவுஸ் லார்ட்ஸ், வீட்டு அதிபதிகள், ஒன்பது குடையவன், பன்னிரெண்டு குடையவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். இப்போ மேஷத்துக்கும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இப்போது இந்த கார்னர் இந்த கார்னர் இந்த மீனத்துக்கும் தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து அதிபதியாக இருப்பார். அதே மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி, ரெண்டுக்குமே சனி தான் அதிபதி, மாறவே மாறாத அதிபதிகள். அடுத்தது மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதியாக வருவார். ஏன்னா இது தெரியணும், இதுதான் வந்து அடிப்படை, ஜோதிடத்தின் அடிப்படை. ரிஷபத்துக்கும் துலாவுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதி, கண் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பார்த்தீங்கன்னா புதன் அதிபதி. இது மாறவே மாறாது. ஸோ இதுதான் வந்து அதிபதிகள். இதை நீங்கள் மனப்பாடமாக வச்சுக்கணும். ஜோதிடம் கற்றுட்ருங்க, ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாருமே. அப்போ தான் வந்து ஓரளவுக்கு அந்த மற்ற விதிகள்லாம் அப்ளை பண்ண முடியும். பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு முதல் லக்னமான ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த ராசிகள், லக்னம், அடுத்தது லக்னாதிபதி, ஒன்றாம் அதிபதி. இது வந்து ஈஸியாக தெரியறதுக்காக நான் அதிபதின்னு போடாமல் இல்லை ஃபஸ்ட்டு லார்டு அப்படி போட்டுக்கலாம், ஆங்கிலத்தில் போட்டுக்கலாம், இல்லை வந்து ஓகே. அடுத்தது இரண்டாம் அதிபதி, கடன் ஸ்தானாதிபதிங்கிறது ஆறாம் அதிபதி, பத்தாம் அதிபதிங்கிறது தொழில் ஸ்தானாதிபதி. இது எல்லாமே நம்மளுக்கு வேணும், இந்த டீட்டெயிலாக வேணும். அப்போ தான் வந்து அந்த லக்னத்தை ஆய்வு செய்ய முடியும். கடன் தொல்லையிலேருந்து விடுபடுவாரா, இல்லை கடன் நீடித்து கொண்டே இருக்குமா, இல்லை கடன்லேயே மூழ்கிடுவாரா கடைசி காலம் வரைக்கும். ஸோ கடன், ஸோ இது அமைப்பு. இப்போ லக்னம் மேஷ லக்னம், முதல் லக்னமான மேஷ லக்னத்தில் யாராவது பிறந்திருந்தீங்க அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு யார் அதிபதி? இதுதான் மேஷ லக்னம். இப்போ லா இங்கே இருக்குது உங்கள் ஜாதக நோட்டில் அப்படின்னா இந்த மேஷத்துக்கு செவ்வாய் அதிபதி. அப்போ முதல் அதிபதி லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய். இரண்டாம் பாவம், லக்னத்திலேருந்து இரண்டாம் பாவம் எப்பவுமே கடிகார சுத்தில். இது ஒன்றாம் பாவம்னா அடுத்தது இரண்டாம் பாவம். இப்போ இரண்டாம் அதிபதி யாருன்னா இங்கே எந்த கிரகம் இருக்கோ இல்லையோ இரண்டாம் அதிபதி தான் மெயின், சுக்கிரன். சுக்கிரன் ஏன் மெயின் அப்படின்னு பார்த்தீங்க, ரெண்டாம் அதிபதி ஏன் மெயின்னா ரெண்டாம் பாவம் தான் வருவாய் ஸ்தானம். பணம் வரக்கூ பணம் வருவாய் வரணும் இல்லைங்களா, அதுதான் வந்து பணம் வரவுன்ற வழிகள் எல்லாமே வந்து இரண்டாம் அதிபதி தான். ஸோ இரண்டாம் அதிபதி யார்? சுக்கிரன். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி வந்து செவ்வாய், இரண்டாம் அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் போட்டாச்சு. அடுத்து கடன் ஸ்தானாதிபதி, கடனை தரக்கூடிய கிரகம், கடன் வாங்கும் அமைப்பு, கடன் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அதே உத்தியோகம் தரக்கூடிய அமைப்பு, வேலை வேலை ஒருத்தர் வேலைக்கு ஒரு கம்பெனிக்கோ ஒருத்தர் கீழே வேலைக்கு போனாவே அது ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் இடத்து மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடம் கன்னி வரும். அதோடைய அதிபதி யார்? புதன். அதை போட்டுக்குங்க. அடுத்தது பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதிங்கிறது அப்படியே கவுண்ட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மகரம் தான் சனி. இதை அப்படியே போட்டுங்க. ஏன் வந்து ரெண்டு ஆறு பத்து, இந்த ரெண்டு ஆறு பத்து இது திரிகோண பாவங்கள். இது ஒரு சுழற்சி. இந்த ரெண்டு ஆறு பத்துங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு ஒரு வாழ்க்கையில். இந்த ரெண்டு இந்த மூன்று பாவங்கள் ஜீவனம். பத்தாம் பாவங்கிறது நம்மளுக்கு தெரியும் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், ரெண்டு வருவாய் ஸ்தானம். ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா கடன், அதே வந்து உத்தியோகம், வேலையை தரக்கூடிய கிரகம். பத்தாம் பாவங்கிறது ஜீவனஸ்தானம் அல்லது கர்மஸ்தானம். என்ன செய்ய போகிறீங்க, அதே வேலைக்கு போகிறவங்களுக்கு என்ன மாதிரி எஃபர்ட்டும், அந்த வேலையில் எவ்வளோ தூரம் நீங்கள் எஃபர்ட் போடுவீங்க, உங்களுடைய சக்தி எப்படி காமிப்பீங்க அந்த வேலையில், அதுதான் அந்த கர்மஸ்தானம். அதே வந்து சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பத்தாம் பாவம். ஆறாம் இடம் வேலைக்கு போகிறவங்க கடன் வாங்குவது. மெயினாக இன்றைக்கி டாபிக் வந்து கடன். அந்த ஆறாம் அதிபதி தான் கடனை தருவார். ரெண்டாம் அதிபதி வருவாய். இந்த மூன்று அதிபதிகளும் முக்கியம் ஒரு ஜாதகத்தில். அப்போ தான் வேலை வருவாய் இருக்கும், கடன் வாங்க முடியும், வேலைக்கு போகலாம், இல்லை சொந்த தொழில் பண்ணலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டுமே நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க, வெளியில் தனியாக சொந்த தொழிலும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஐடி கம்பெனியில் இருப்பாங்க, அப்பாவுடைய பிஸ்னஸ் ஏதாவது இருக்கும், கடைகண்ணி ஏதாவது இல்லை வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி இது அதையும் பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை டாக்டர் இருப்பாங்க, கவர்மெண்ட்டில் வேலையில் இருப்பாங்க, ஆறாம் பாவம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். பார்த்தா பத்தாம் பாவம் சொந்தமாக அவுட் சைடில் கொஞ்சம் கிளினிக் வச்சுட்டு அது பண்ணிகிட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க, பேங்க்கில் இது வெளியில் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ப பணியாற்றிட்டு இருப்பாங்க, வேறு யாராவது பேர் யூஸ் பண்ணி. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த மூன்று பாவங்கள், இந்த திரிகோண பாவம், ஏன் திரிகோணம்? ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண பாவம்னு நம்மளுக்கு தெரியும். அதே வந்து ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவத்தை ஒன்றாம் பாவமாக எடுத்திங்கன்னா ரெண்டாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் ஆறாம் பாவம், ஆறுக்கு ஐந்தாம் பாவம் பத்தாம் பாவம், ரெண்டுக்கு பத்தாம் பாவம் வந்து ஒன்பதாம் பாவமாக வரும். இங்கிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அதனால இந்த ரெண்டு இது வந்து ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது இது ஒரு திரிகோண பாவங்கள். இதுதான் வந்து கரெக்டாக இருக்கணும். பண வருவாய், பொருளாதார திரிகோணம், பொருளாதார அமைப்பு, இந்த மூன்று பாவங்கள் நல்லா இருந்தால் தான் எல்லாமே வரும். ஸோ இது வந்து மேஷ லக்னம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் இதே மாதிரி நீங்கள் எழுதிக்குங்க. இதுதான் வந்து விஷயம். இது எழுதிட்டிங்கனாவே உங்களுக்கு எந்த ஒரு ரெடி ரெஃபரன்ஸ் மாதிரி டக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அடுத்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள், ரிஷப லக்னம் இங்கே லா அப்படின்னு இருக்குன்னா லக்னாதிபதி யார்? சுக்கிரன். லக்னாதிபதி போட்டுறணும். அடுத்தது ரெண்டு கூடையவன் வருவாய் ஸ்தானாதிபதி புதன். ஆறாம் அதிபதி சுக்கிரனே வருவார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு துலாம் சுக்கிரனே வருவார். பத்தாம் அதிபதி இங்கே சனி பகவான் ரிஷபத்துக்கு. கும்பம் பத்து, மூன்று மிதுனம். ஸோ இது நான் ஸ்பீடாக எழுதிடுறேன். நீங்கள் ஒவ்வொன்றும் வந்து நீங்கள் உங்களுடைய லக்னக்காரர்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. ஸோ இது மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவாதிபதி சந்திரன். அதற்கு அடுத்தது ஆறாம் பாவாதிபதி செவ்வாய். அதற்கடுத்தது பத்தாம் பாவாதிபதி குரு. ஸோ இங்கே இங்கே நான் பாஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணிடுறேன், ஏன்னா வீடியோ பெருசாக போய்டும் இல்லாட்டி.
ஸோ இது எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. சிலதை அடித்தல் திருத்தல் பண்ணியிருக்கேன், சாரி, மன்னிக்கவும். இது உங்களுக்கு டேபிள் வேணுனாலும் இது நீங்கள் I want சார்ட்டுன்னு போடுங்க, உங்களுக்கு எக்ஸல் ஷீட்டில் அனுப்பிச்சி வச்சிடுறேன். இமேஜ் ஃபைலாக வந்து உங்களோட வாட்ஸ்அப், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த சார்ட் வேணும்னு போடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறேன். அது ஈஸி ரெடி ரெஃபரன்ஸாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதாரணத்துக்கு விருச்சிகம் அப்படின்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு லக்னாதிபதி செவ்வாய், இங்கே கொஞ்சம் திருத்தம் பண்ணியிருக்கேன், செவ்வாய். அதே இரண்டாம் அதிபதி வருவாய் தரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு. ஆறாம் அதிபதி லக்னாதிபதியே வருவார். இந்த மேஷம் செவ்வாய் தான் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி. பத்தாம் வீடு தொழில் ஸ்தானாதிபதி வந்து சிம்ம வீடான சூரியன். அதே வந்து மீனத்துக்கு அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த அதிபதிகளை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். இப்போ இதில் என்னென்னா இதில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்ன் அப்படின்னா இந்த ரெண்டு ஆறு பத்து, இப்போ கடனே வந்து வாங்கினாலும் அதை திருப்பி அடைக்கக்கூடிய தன்மை இந்த மூன்று கிரகங்களும் ரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி நட்பு கிரகங்களாக இருந்தால், உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த சுக்கிரன் புதன் சனி இதெல்லாமே ஃபர்ஸ்ட் ரேட்டட் நட்பு கிரகங்கள், இவங்களுக்குள்ள நட்பு பாராட்டக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த இந்த மாதிரி அமைப்பில் வரக்கூடிய க லக்னங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேஷம் ரிஷபம் பாருங்கள், சுக்கிரன் புதன் சனி இந்த மூன்று அதிபதிகள். இங்கே ரிஷபத்துக்கு புதன் சுக்கிரன் சனி, இது ஒரே பேட்டர்ன் தான், அதிபதிகள் தான் மாறி இருக்கு. அப்போ என்னென்ன இது இந்த கேட்டகரி லக்னங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது சுக்கிரன் புதன் சனி உடைய லக்னக்காரர்கள் யார் யார்? மேஷம் ரிஷபம் சிம்மம், அதே வந்து கன்னி தனுசு மகரம். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு மகரம் பாருங்கள், சனி சுக்கிரன் புதன், சனி புதன் சுக்கிரன். ஸோ அதே கன்னி பாருங்கள், சிம்மம் கன்னி, இது வந்து புதன் சனி சுக்கிரன், ச சுக்கிரன் சனி புதன். ஸோ இதே குரூப்பில் தான் வருது இந்த ஆறு ராசி லக்னக்காரர்கள். அப்போ இதில் இந்த லக்னக்காரர்கள் கடன் வாங்கினால் ஓரளவுக்கு திருப்பி தரக்கூடிய தன்மை இருக்கும் எப்போதுமே. ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த கடனை திருப்பி தரக்கு எது ரொம்ப முக்கியம்? கடன் வாங்குவதுக்கும் அதை திருப்பி அடைப்பது லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். எதுக்காக கடன் வாங்குறாங்க அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி தான் சிந்தனை வலுவாக இருக்கணும். சில பேர் எதுக்கு கடன் வாங்குறேனே தெரியாமல் கடன் வாங்குவாங்க. அந்த மாதிரி சில பேர் வழிகளும் இருக்கிறாங்க. மணி மேனேஜ்மெண்ட் மிஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. பணம் கடன் வாங்கிட்டு ஏனோ தானோன்னு செலவு பண்ணக்கூடிய நபர்களும் நம்ம பார்த்துருக்கோம். எது அவங்களுடைய பர்சனல் செலவு, பர்சனல் ஹைஜீனு, இது குடிபோதை இதுக்குமே கடன் வாங்குவாங்க. இல்லை அவங்களுடைய ஷாப்பிங் இதுக்காக கடன் வாங்கிட்டு செலவு பண்ணிவிட்டு அப்புறம் தலையில் துண்டை போட்டு இருக்கக்கூடிய நிலைமை. அந்த மாதிரி அவங்களுக்குலாம் லக்னம் சரி இருக்காது. யாருக்கெல்லாம் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பகை கிரகங்களாக இருப்பது அது வந்து கடனிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை சற்று குறைவு. இப்போ இந்த லக்னத்தில் பார்த்தீங்க, இந்த குரூப்பில் இந்த ஆறு லக்னக்காரர்கள் வந்து கடனை அடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலும் இந்த லக்னாதிபதியும் கடன் ஸ்தானாதிபதியும் புத்தி லக்னம் சிந்தனை எதிரி கிரகங்களாக இருந்தால் அது தடைபடும். அப்போது இந்த மேஷம் கடன், ஆம், கடனில் அவதிப்படக்கூடிய லக்னம். ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய், ஆறாம் கடன் ஸ்தான புதன், ரெண்டு பகை கிரகங்கள். அப்போ இவங்க அவதிப்படக்கூடிய தன்மை. அதே வந்து இங்கே பாருங்கள், ரிஷப லக்னக்காரர்கள் லக்னாதிபதியே சுக்கிரன் தான், ஆறாம் அதிபதி சுக்கிரன் தான், அவங்க இல்லை, நோ. அடுத்தது மிதுனம் பாருங்கள். மிதுனம் லக்ன லக்னாதிபதி புதன், ஆறாம் கடன் ஸ்தானாதிபதி செவ்வாய். ஓ, இது ரெண்டு பகை கிரகங்கள். புதன் செவ்வாய் எப்பவுமே வந்து இயற்கை பகை கிரகங்கள் ஆகாது. அப்போ ஆம், கடன் கஷ்டம், இது கடன் அடைக்கக்கூடிய தன்மை கஷ்டம். அதே வந்து கடக லக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சந்திரன், ஆறாம் அதிபதி குரு, இது வந்து இல்லை. அடுத்து சிம்ம லக்னக்காரர்கள் லக்னாதிபதி சூரியன், அதே வந்து இங்கே சனி. சூரியன் சனியும் இயற்கை பகை கிரகங்கள், நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தந்தை மகன் ஆகாது. அப்போ சூரியன் சனி ஆம். இப்போ இது சிம்ம லக்னக்காரர்கள் கஷ்டம்தான். கடன் வாங்கினாங்கன்னா மீண்டு வர்றது கொஞ்சம் திருப்புறது கஷ்டம்தான். எதுக்கு வாங்குறதுன்னு தெரியாமல் வாங்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். அதே இது பாருங்கள், புதனும் சனியும் கன்னி லக்னக்காரர்கள் இல்லை. அடுத்து துலா லக்னக்காரர் சுக்கிரனும் குருவும், இது ரெண்டும் பகை. நம்மளுக்கு தெரியும் சுக்கிரன் குரு ரெண்டும் பகை கிரகங்கள். ஸோ ஆம், துலா லக்னக்காரர்களும் கடனில் இருந்து மீளக்கூடிய மீள்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து இந்த லக்னாதிபதியும் ஆறாம் பாவாதிபதியும் கடனை எதிரி கிரகங்கள், பகை கிரகங்கள். அடுத்தது விருச்சிகம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய், இங்கே ஆறாம் அதிபதி செவ்வாய், ரெண்டுமே செவ்வாய்ங்காட்டி இல்லை. அடுத்து தனுசு பாருங்கள், லக்னாதிபதி குரு, இது ஆறாம் அதிபதி கடன் ஸ்தானாதிபதி சுக்கிரன். ஆம், ஏன்னா குரு சுக்கிரன் பகை கிரகங்கள். இதில் வந்து மகர லக்னம் சனி புதன் இல்லை. அடுத்து கும்ப லக்னம் சனி சந்திரன் ரெண்டுமே கோல்டு பிளானட்டு இல்லை. அடுத்தது மீன லக்னம் குருவும் சூரியனும். இங்கே சூரியன் வந்து இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு சூரியன் நட்பு சுப கிரகங்களாக இருந்தாலும் இங்கே சூரியன் பகை தான். ஏன்னா இவர் மட்டும் ஒரே வீட்டு அதிபதியாக வருவார், ஆறு குடையவன். இப்போ மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு சூரியன். இவர் வேற ரெண்டு வீட்டு அதிபதி கிடையாது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே ராசி அதிபதி தான். அதனால் ஆறுனா அந்த கடன் வந்து வலுவாக இருக்கும். அப்போ வந்து இது ஆம். எனக்கு தெரிந்த ஒரு நபர் ரைஸ் மில்லில் வச்சுருந்தார் எங்கள் ஊர் பக்கம்.
ஸோ இதில் வந்து மீன லக்னம் சூரிய தசை அவருக்கு நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயதில் அவருக்கு வந்தது. அப்படியே அவுட்டு. சூரிய தசை ஆறு வருட காலம் கடனிலிருந்து மீள முடியாமல் தலைமறைவாகி வாழ்ந்தக்கூடிய தன்மையில் அவர் போய் சிக்கிட்டார். ஸோ அதாவது அனுபவ ரீதியாக விதி ஒன்று இருக்கு இருந்தாலும் குரு சூரியன், சூரியனே வந்து ஜோதிடருக்கு ஜோதிடர், ஜோதிட புத்தகங்கள் பழைய கிளாசிக்கல் டெக்ஸ்ட் அஸ்ட்ராலஜி டெக்ஸ்ட் எல்லாம் படிச்சிங்கன்னா சூரியன் சில பேர் சுபருங்கிறாங்க, சில பேர் அசுப கிரகங்கிறாங்க. பட் நடைமுறையில் பார்த்தா குரு மீன லக்னத்துக்கு ஆறு குடையவன் இந்த வேலையை பண்ணியிருக்கு, நடைமுறையில் அது வேலை செய்யுது. ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ கடனிலிருந்து கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படு லக்னக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுன லக்னக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள், அதே வந்து இந்த துலா லக்னம், தனுர் லக்னம் மற்றும் மீன லக்னக்காரர்கள். இதில் வந்து இந்த இன்னொரு கேட்டகரி மூணு செட்டாக இது பிரிக்கலாம். இது அந்த ஆறு லக்னத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஷம் வந்துருச்சு. இவங்க என்னதான் இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த கிரகங்கள் இந்த பாவங்களுக்குள் ஏதாவது தொடர்பு இருக்கணும். சூரிய சுக்கிரன் புதன் சனி ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்து கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா, அதாவது கனெக்ஷன் அப்படின்னா தொடர்புனா ஒன்று வந்து நேரடி தொடர்பு, அதாவது மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருப்பது, ஒரே ராசியிலோ ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டோ அந்த மாதிரி இருப்பது. இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இங்கே சுக்கிரன் புதன் சனி உச்சம், சுக்கிரன் ஆட்சி, புதன் இங்கேயே இருக்குது அப்படின்னா இவன் கடன் அடைச்சிருவாங்க. ஸோ இதுதான் கனெக்ஷன். இது வந்து நேரடி கனெக்ஷன். இன்னொன்று வந்து மறைமுக தொடர்பு. அது என்ன மறைமுக தொடர்பு? மறைமுக தொடர்புனா இந்த பரிவர்த்தனையை அமருது. புதன் இங்கேயும் சுக்கிரன் புதன் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது பரிவர்த்தனை அமைப்போ இல்லை நட்சத்திரங்கள் இந்த மூன்று கிரகங்களும் அவரவர் நட்சத்திரங்களில் மாறி அமர்வது. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டையில் ரேவதியில் உட்கார்ந்துருந்தாலோ, சனியும் அதே மாதிரி சுக்கிரனோ புதனுடைய நட்சத்திரங்களில் மாறி உட்கார்ந்துருந்தாலோ அது மறைமுக தொடர்பு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு அமைப்பில் நேரடி தொடர்பு மறைமுக தொடர்பில் இந்த எல்லா லக்னக்கள் லக்னக்காரர்களுக்கும் இது பொருந்தும். இந்த கிரகங்கள் இப்படி இருந்தால் கடனிலிருந்து விடுபட்டுருவாங்க. ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கணும். அப்போ தான் இந்த திரிகோண பாவங்கள் அப்படியே ரோலிங் ஆகிட்டே இருக்கும், வண்டி ஓடும். அதாவது இது உதாரணம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் ஒரு வண்டி கார் இருக்குது, நாலு டயர் வந்து ரொம்ப வந்து ஓடி தேஞ்சிருந்தாலும் இன்ஜின் வலுவாக இருந்தால் ஓடும். ஐயா அதுதான் கான்செப்டு. அதாவது லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இல்லாத பட்சத்தில் இந்த மூன்று அமைப்பும் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இது லக்னாதிபதி தான் மெயின் சிந்தனை. இன்ஜின் சீஸ் ஆகிடுச்சுன்னா புது டயர் போட்டாலும் வண்டியை நகர்த்த முடியாது. அதுதான் கான்செப்ட். ஸோ இதுதான், இது ஒரு சுழற்சி முறையில் இயங்க வேண்டும் என்றால் இந்த மூன்று கிரகங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கணும். அதே சமயம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அது என்ன சார் வலு அப்படின்னா, ஆட்சி உச்சம், பகை கிரகங்களோடு சேர்ந்திருக்காமல் இருப்பது, பகை நட்சத்திரம் ராகு கேது கூட சேர்ந்து சேர்ந்து இருக்காமல் இருக்கிறது. ரெண்டாவது, அது நீங்கள் ஜாதகத்திலே பார்க்க தேவையில்லை. நீங்கள் அந்த ஆளை பார்த்தாவே ஒரு ஜோதிடர் முன்னாடி ஒருத்தர் வந்து அமர்வு துணியை பார்த்து அவர் பேசும் விதங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த ஆக்டிவிட்டீஸை ஆட்டிடியூட் பார்த்தா தெரிஞ்சிடும் அவர் கடன்லேருந்து மீள்வாரா மீள் மாட்டா. இதுக்கு ஜோதிடமே பார்க்க தேவையில்லை, ஜஸ்ட் லைக் that பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரி அமைப்பெலாம் இருக்குது. அதுக்கு பேர் கோல்டு ரீடிங் வாங்க. அதாவது விக்கிபீடியாவில் போய் அடித்து பாருங்கள், கோல்டு ரீடிங். பெரும்பான்மையான ஜாதகங்களுக்கு இந்த கோல்டு ரீடிங் பண்ணாவே தெரிஞ்சிடும் அவர் என்ன பேக்ரவுண்டு, எங்கே என்ன செஞ்சுருக்காரு, என்ன படிச்சிருக்காருன்னு கேட்டாவே ஓரளவுக்கு இந்த கிரகங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு அது நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கோல்டு ரீடிங் இது ஒரு புது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க இது கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், இதில் பல விஷயங்கள் இருக்கும். பெரும்பான்மையான கோல்டு ரீடிங் தான் பண்ணுவாங்க. ரொம்ப ஏதாவது புரியாத பட்சத்தில் தான் கிரக நிலைகளை ரொம்ப ஆய்வுக்கு உட்படுத்தி கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டாவது, ஸோ இதில் இந்த மூணு செட்டு நம்ம பார்த்தோம். அதாவது மேஷம் ரிஷபம், சிம்மம் கன்னி, அடுத்து தனுசு மகரம். இதுக்கு மூணுக்குமே வந்து சுக்கிரன் புதன் சனி. இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் செவ்வாய் குரு, சந்திரன் செவ்வாய் குரு. அடுத்ததாக வந்து சூரியன் செவ்வாய் குரு. இங்கே சந்திரன் மட்டும்தான் மாறுது, இங்கே சூரியன் மட்டும்தான் மாறுது. அவ்வளோதான், மூணு செட்டு தான் இருக்கிறதுலையே. சந்திரன் செவ்வாய் குரு லக்னக்காரர்கள் யார்? மிதுனம், கும்பம், தனுசு. அதே சூரியன் செவ்வாய் குரு லக்னக்காரர்கள் கடகம், விருச்சிகம், மீனம். ஸோ இதுதான் இந்த மூணு செட்டு அடிப்படையில் தான் வரும். இந்த கிரகங்கள் இந்த கிரகங்கள் ஒருவர் ஜாதகத்தில் இந்த லக்னக்காரர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் ஏதோ ஒரு காம்பினேஷனில் இருக்கணும். அதே வந்து இந்த கடகம் விருச்சிகம் மீன லக்னக்காரர்களுக்கு இந்த சூரியன் செவ் செவ்வாய் குரு எப்படியாவது சேர்ந்திருந்தாலோ ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்தாலோ கடனிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை. மெயினாக வந்து கடன் வாங்குறது எதுக்காக வாங்குறாங்க? படிப்பு, குழந்தைகளுடைய படிப்பு. அதுவே ஜாதகத்தில் நீங்கள் நீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது உதாரணத்துக்கு மேஷ லக்னம் இருக்குன்னு வைங்க. லக்னம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ ஆறாம் பாவம் தான் கடன் ஸ்தானம். ஆறுக்கு பனிரெண்டாம் பாவம். ஆறாம் பாவத்தை ஒன்றாம் பாவமாக வைத்து வச்சு எண்ணி பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பனிரெண்டாம் பாவம் எது? ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். அப்போ கடன் வந்து பனிரெண்டாம் பாவங்கிறது விரய பாவம். ஒரு பாவத்துக்கு பனிரெண்டு. அப்போது பனிரெண்டுனா இது சில பேர் வந்து அப்பா வாங்கிய கடன் மகன் அடைப்பதோ, அம்மா பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மகளோ மகனோ அடைக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே இது இந்த கான்செப்ட்லேயே வருது பாருங்கள். அதாவது கடன் ஸ்தானத்துக்கு பனிரெண்டாம் கடன் வந்து விரயமாகணும். கடனே இல்லாத நிலைமை அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பசங்கள் பெரியவர்களாகி அவர்களுக்கு படிப்பு செலவுக்கு கடன் வாங்கி அவங்களே வந்து வேலைக்கு போய் அடைச்சிருவாங்க, த அப்பா பேரில் கடன் வாங்கியிருந்தாலும். ஸோ இது ஜாதகத்திலே யதார்த்தமாக இது வருது. இன்னொன்று என்னென்னா, நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. அது கனெக்ஷன் இருந்தாவே வந்து என்னென்னா கடன் வாங்குறத ஒரு ஹேபிட்டாக ஹாபியாக பண்ணிகிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி அமைப்பும் சில ஜாதகங்களுக்கு உண்டு. அதே வந்து இந்த ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் பாவமாக வரும். ஸோ ஆறாம் ஆறுக்கு ஆறு, ஆறாம் பாவத்துலேருந்து ஆறாம் பாவம், அந்த பதினொன்றாம் பாவம் வந்து பேராசை. அதாவது இந்த ஏதாவது சீட்டு போட்டு இல்லை வந்து டபுள் பண்ணி சம்பாதிக்கலாம், அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டு இதுலலாம் போட்டு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா ஆறாம் பாவம் தான் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு, என்னென்ன சூதாட்ட வகைகள் இருக்கிறதோ, கேசினோஸு, கேம்ஸு, இன்றைக்கி கேம்லாம் போட்டு விளையாடுறாங்க, என்னென்னமோ வழிகள் இருக்குது. இந்த கிரிப்டோ கரன்சி இதெல்லாமே வந்து இந்த ஆறுக்கும் பதினொன்றுக்கும் சம்பந்தம் ஏற்பட்டால் அவங்க கண்டிப்பாக அந்த வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அது அதனாலையும் பண நஷ்டம், பண இழப்பு, அதனால கடனை கடன் கடனாளி ஆகக்கூடிய தன்மை எல்லாமே ஏற்படும். இப்போ கடன் அடையணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஆறு பத்து நன்றாக இருக்க வேண்டும் ஒரு ஜாதகத்தில். இதான் சிம்பிள். அதை வந்து இந்த கான்செப்ட் எல்லாம் பொறுமையாக வந்து நீங்கள் படித்து பாருங்கள். ஜோதிடம் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். அது வந்து அந்தந்த தனிநபரை பொறுத்து, அவருடைய பிரெயின் கெப்பாசிட்டி பொறுத்து தான். இது வந்து என்னுடைய பாணியில் இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது எந்த புக்லேயும் இருக்காது, கண்டிப்பாக கம்பல்சரி இது எந்த புத்தகத்திலும் இல்லை. இது என்னுடைய பாணியில் நான் கொடுத்துருக்கேன். இது நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுக்கு தெரிந்த வேறு ஏதாவது உங்களுக்கு வேறு மாதிரி புலப்பட்டது அப்படின்னா அதுவும் க க கரெக்டு தான். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த அவரவருடைய இன்டலெக்சுவல் எபிலிட்டி பொறுத்து தான் ஒவ்வொரு அஸ்ட்ராலஜருடைய திறமையே. ஸோ யாரையும் யாரும் குறையும் சொல்லக்கூடாது. இது உங்களுக்கு எப்படி ஒத்து வருதுன்னு நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பெரிய ஜோதிடர்களே, ஜாம்பவான்களே, பிவி பெங்க பெங்களூர் வெங்கடராமன் ஆகட்டும், ஆர்ஜி ராவ் ஆகட்டும், கே என் ராவ் ஆகட்டும், சிஜி ராவ் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய அனுபவத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் அஸ்ட்ரா ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜி கிட்ட நான் ஒப்படைச்சிட்றேன் இந்த விதிகளை, நீங்கள் இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பொருத்தி பாருங்கள், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். அதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது போடுறேன். இதில் வந்து என்னென்னா, இந்த தசாபுத்திகள், கடன் எப்போ வாங்குறது, எப்போ அடையிறது, அதெல்லாம் இந்த தசாபுத்திகளை பொறுத்து, இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி இயக்கங்களை பொறுத்து அதுபடி தான் வரும். ஒரு ஆறாம் அதிபதி தசை நடந்ததுன்னா கடன் வாங்குவாங்க. ஆறுக்கு ஆறில் வந்து ஆறாம் வீட்டில் ஏதாவது கிரகங்கள் நின்றாலும் கடன் வாங்கும் தன்மை. ஆறுக்கு இரண்டாம் வீடு ஏழாம் அதிபதி, அதாவது மனைவி மனைவியோ கணவன் ஸ்தானாதிபதியோ அந்த ஏழாம் பாவம் இயங்கினாலும் கடன் வாங்குவாங்க. திருமணத்துக்கு எல்லாரும் கடன் வாங்குவாங்க. ஸோ மேக்சிமம் நான் சொல்கிறது இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலையில் எப்படியோ திருமணத்தை நல்லா ஜோராக நடத்தணும் அப்படின்ட்டு கடன் வாங்குவாங்க. அப்போ திருமண காலம் ஏழாம் பாவம் இயங்குச்சுனாவே கடன் வாங்கும் தன்மை வரும். ஸோ இதுதான். இதே பன்னிரெண்டாம் ஐந்தாம் பாவம் இயங்குச்சு, பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் புத்திர புத்திரி ஸ்தானம் இயங்குச்சுன்னா கடன் அடையப்படக்கூடிய தன்மை தசாபுத்தி காலங்களில்.
இதுவும் இதுதான் வந்து சிம்பிள் ரூல். இதை பார்த்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எல்லாமே. அதே வந்து லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் விரையாதிபதி காலம் நடந்ததுன்னா கண்டிப்பாக, ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவம் விரய பாவம். பன்னிரெண்டாம் பாவம் இயங்குச்சுன்னா மருத்துவ செலவு, வீட்டில் உள்ள நபர்களுக்கு இல்லை ஏதோ ஒரு பொருளாதார விரயம் ஏற்படும். இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ மேலும் இதை பற்றி ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன், வேறு மாதிரி போட்டிருக்கேன் இந்த ரெண்டு ஆறு பற்றி. அதோட அந்த லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பொறுமையாக நம்ம சேனல் எல்லாமே பாருங்கள். ஜோதிட ஆர்வலர்களுக்கு நம்ம சேனலை பரிந்துரை செய்யுங்க. அப்போ தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போட முடியும். நன்றி.